காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
காசு தான் பாசுங்கிற நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி ஃபினான்ஷியல் கோல்ஸ் ஆர் இலக்கு தழுவிய முதலீடுகள் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மிடில் கிளாஸ் வந்து கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களுடைய முதல் இலக்கு என்னவாக இருக்குது அப்படின்னா ஒரு வீட்டை வாங்கணும், ஒரு காரை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேருடைய விருப்பம். அதுதான். ஆனால் அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தையுடைய ஹையர் எஜுகேஷன் அது வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு. முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து ஃபேமிலியில் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய குழந்தைங்கள் இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா அவங்க யாருமே எஜுகேஷனுக்கெலாம் பெருசாக பிளான் பண்ணலை. அவங்கனால என்ன படிக்க முடியுமோ அதுதான் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து 2 பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தை தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ வேணாலும் எஜுகேஷனுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ இது மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா எஜுகேஷன் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு. உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒரு குழந்தைக்கு வயசு 1 வயசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா 18வது வயசில் அவங்க வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா இன்னி தேதிக்கு 4 வருஷத்துக்கு வந்து 25 லட்ச ரூபாய் ஆகுது. அதே இது வந்து இன்னும் 17 வருஷத்தில் ஒரு 8% இன்ஃப்ளேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கிட்டத்தட்ட 93 லட்ச ரூபா. ஸோ நம்ம 93 லட்ச ரூபான்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட வேண்டாம். அந்த 93 லட்ச ரூபாய் மீட் அவுட் பண்ணுறதுக்கு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா ஒருத்தர் சேமிச்சிருந்தாங்களே மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒரு 15% அந்த இலக்கை வந்து கண்டிப்பாக அவங்களால மீட் பண்ண முடியும். இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி குழந்தையோட எஜுகேஷன், மேரேஜ், அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா ஒரு வீடை வாங்கணும் அல்லது ஒரு காரை வாங்கணும் அப்படின்னு. இப்போ இந்த வீடு கார் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா எஜுகேஷன் வந்து it goes for a back seat. அதனால அவங்களால மீட் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ 2 விஷயம் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னதுன்னா எது ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய பேருக்கு அந்த ப்ரையாரிட்டியை சூஸ் பண்ண தெரியல. உதாரணத்துக்கு உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவருடைய மேரேஜ் வந்து நாளைக்கு நடக்குது, உங்களுடைய சிஸ்டருடைய மேரேஜும் நாளைக்கு நடக்குது. அப்போ எந்த மேரேஜுக்கு போவீங்க? ஆப்வியஸ்லி உங்கள் சிஸ்டருடைய மேரேஜுக்கு தான். ஆனால் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டா? எஸ், ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ஆனால் ப்ரையாரிட்டிங்கிறது எது? உங்களுடைய sister compared to your friend. அதே மாதிரி தான் வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாமும் ப்ரையாரிட்டி. ஆனால் வீடு கார் வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் கூட வாங்கலாம், அல்லது வாங்கலைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் அப்பா அம்மாலாம் என்ன வீடு காரை வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த கார் அந்த வீடே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் அதுக்கு தானே முயற்சி பண்ணுறீங்க. அதனால வீடு காருங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்மளை நம்பி ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தையுடைய எஜுகேஷன், அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னா அதை படிக்க வைக்கிறது வந்து ஒவ்வொருடைய பேரண்ட்ஸுடைய கடமை. ஆக்சுவலி நிஜ சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைங்க வந்து நல்லா படித்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இதுதான் வந்து நிரந்தரமான சந்தோஷம். ஒரு கார் வாங்குறதோ அல்லது வீடு வாங்குறதோ வந்து ஒரு டெம்பரரி சந்தோஷம். அந்த டெம்பரரி சந்தோஷத்துக்காக நம்மளுடைய குழந்தைங்களுடைய எஜுகேஷனை வந்து நம்ம அதை வந்து ஈஸியாக விட்டுற முடியாது. இந்த கோலில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோல் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் கோல். என்னென்னா, ஒரு இண்டிவிஜுவல் வந்து நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்ல குழந்தை பிறக்கலாம், பிறக்காமல் இருக்கலாம். இந்த கோல்லாம் வந்து வரும், வராமல் இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனுஷன் வந்து இந்த உலகத்தில் பிறந்தாலும் அவனுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டுங்கிற கோல் வந்து யார் ஒருத்தர் பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு கோல் சாகிற வரையும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிட்டையர்மெண்ட் கோல் தான். அப்போ இந்த ரிட்டையர்மெண்ட் கோலுக்கு வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ 2015வது வருஷம் அட்டப்படத்தில் வந்திருக்க ஒரு நியூஸ் வந்து என்னென்னா, இன்றைக்கி பிறந்த குழந்தை 142 வயசு வரையும் உயிர் வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய லாங்கிவிட்டி வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. முன்னாடி 60 வயசு வரையும் எல்லாரும் ஒர்க் பண்ணணும்னு நினச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு 10-15 வருஷம் வரையும் தான் உயிர் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி லாங்கிவிட்டி வர்றதுனால அவங்க வந்து 80 வயசு 100 வயசு வரையும் வாழறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. But at the same time வந்து எல்லாரும் they want to retire early. அப்போ 40-45 வயசில் ரிட்டையர் ஆகிட்டு ஆக்டிவ் ஒர்க்கிங் இயர்ஸ் வந்து வெறும் 15-20 இயர்ஸ் தான் இருக்குது. பேசிவ் ஒர்க்கிங் இயர்ஸ் வந்து 40-50 இயர்ஸ் வந்து ஆகிடுது. அதனால் உங்களுடைய இந்த இலக்குகளில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட். என்னை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவேன்னா, குழந்தையோட எஜுகேஷன் மேரேஜை விட உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எஜுகேஷனுக்கு வந்து லோன் கிடைக்கும், மேரேஜுக்கு லோன் கிடைக்கும், ரிட்டையர்மெண்ட்டுக்கு யாருமே லோன் கொடுக்க மாட்டாங்க. நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டை நம்ம தான் பார்த்துக்கணும். உங்களுடைய கோலில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து குழந்தையோட எஜுகேஷன், குழந்தையுடைய மேரேஜ், அப்புறம் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட். இந்த 3 கோலையும் ப்ராப்பராக நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் பாஸு. அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு லாஸ். இன்றைக்கி காசு தான் பாஸில் ஃபினான்ஷியல் பிளானிங்கை பற்றி நம்ம பார்த்தோம். நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன்.